Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம binni silk Georgette binni பார்க்க போகிறோம். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த சாரீ கட்டினா நம்ம லீனாக தெரியும். ஸோ நான் லைட் வெயிட் சாரீ பாருங்கள், எவ்வளோ தூரம் உங்களால் மடிக்க முடியுதுன்னு. லைட் வெயிட் சாரீ. அது மட்டும் இல்லாமல் இது ஷிஃபான் மெட்டீரியல், அந்த ஜார்ஜெட் மெட்டீரியல் அப்படின்றனால நமக்கு ரொம்ப வந்து கெட்டுறதுக்கு பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு வியராக இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் வந்து இன்றைக்கி இந்த லீஃபி பேட்டர்ன் டிசைன் தான் இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக புதுசாக பார்க்கக்கூடிய கலெக்ஷன். நிறைய Georgette binni பார்த்துருக்கோம். பட் இந்த கலெக்ஷன்ஸ், இந்த டிசைன் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் வருது. சாரீ ஃபுல்லாக ஒரு கலர்லையும் பார்டர் வந்து உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ் ஒரு கலர்லையும் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ். ஸோ இந்த சாரீஸோட ரேட் பார்த்துடலாம். 1330 ரூபாய்க்கு அழகான georgette shiffon binni sarees. So வாங்க பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் அழகான கிரே வித் க்ரீன் காம்பினேஷன் பார்க்க போகிறோம். ஸோ இதான் முந்தான. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ், பிளைன் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே கிரே பேக்ரவுண்ட். இது கிரேவா ப்ளூவாப்பா? ப்ளூ. இது ப்ளூங்க. ஸோ பார்க்க ஓப்பன் பண்ணும்போது கிரே மாதிரி தெரிஞ்சிச்சு. லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூ இது. So blue with green combination first saree. So அடுத்து பார்க்கலாம். இதனால அரக்கு பச்சை, கரும்பச்சைன்னு சொல்லுவாங்க. வித் உங்களுக்கு தக்காளி பழ பிங்க் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஜரிகை நிறைஞ்சிருக்குங்க. அந்த லீஃப் ஜரிகை சாரி ஃபுல்லாமே வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து அழகான ஒரு லாவெண்டரிஷ் பிங்க் பார்க்கலாம். இதுக்கு வந்து பீட்ரூட் கலரில் உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட உள்வியூ பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை Naachiyars இல். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் Assalta Vaangalam Vaanga channel kalakal collections ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட ஃபேவரட் செம்மையாக இருக்குது. Red with green combination, ever green combination சொல்லலாம். இந்த மாதிரி ரெட் அண்ட் க்ரீனில் உங்கள்கிட்ட ஒரு சாரீ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே அப்படியே அடிக்கிற ரெட் செம்மையாக இருக்குங்க. கட்டணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து அன்றைக்கி ஃபங்க்ஷன்லேயே மாசாக தெரிவிங்க. அந்தளவு ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு saree variety. So double side உங்களுக்கு க்ரீனில் பார்டர் வந்துடுது. ஸோ க்ரீன் பார்டர், க்ரீன் முந்தான, க்ரீன் ப்ளவுஸில் ரெட் பேக்ரவுண்டில் ரொம்ப அழகான Georgette binni நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பின்னி அப்படின்னாலே அதோட டிமாண்ட் எப்போயுமே இருந்துகிட்டே இருக்கும். நிறையா சாரீஸ் அந்தந்த ட்ரெண்டுக்கு வரும், அதுக்கப்புறம் எங்கே போச்சுன்னு தெரியாமல் காணா போயிடும். பட் பின்னியை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே ட்ரெண்டில் இருக்கும். எப்பயுமே வந்து இதுக்கான தேவை இருந்துக்கிட்டே இருக்கும், டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து முந்தான, டார்க் க்ரீன் முந்தான.
இது blouse green and green combination பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாமே லைட் ஷேட் ஆஃப் க்ரீனில் பார்டர் பாருங்கள், டார்க்கர் ஷேட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் ஒரு 5-6 பின்னி பார்த்துட்டோம், 5 பின்னி பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோவில் பார்த்த சாரியில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.